Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் வந்து சிம்பிள் கொடுத்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கட்சியை சொந்தன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமும் சரி கோர்ட்டும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக முடிஞ்சாலுமே மூல வழக்குகள் ஸோ நிறைய நிலுவையில் இருக்குது. ஸோ அப்படி இருக்க சூழ்நிலை, அதுக்கு முடிவு எட்டப்படாத சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு அணி மட்டும் வந்து அதிமுக அங்கீகாரம் எப்படி கொடுத்தீங்கன்ற மாதிரி தான் வந்து சூரியமூர்த்தி கேட்டுக்காரு. ஸோ சின்னம் முடங்கிரும், சின்னம் கை கிடைக்காதுன்னு சொல்கிறக்காண்டி தான் விக்கிரவாண்டி தேர்தலையும் ஈரோடு இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சதாக பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தி தரப்புலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சூரியமூர்த்தினால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல். அது மட்டும் கிடையாது, இந்த கொடநாடு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டவரில் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுனது அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் எல்லாட்டையும் உலா வந்துட்டுருக்கு. ஸோ அந்த டவரில் பார்த்திங்கன்னா யார் யார் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, நிறைய அதிமுகவில் முக்கியமான பிரமுகர் பார்த்திங்கன்னா மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் எடப்பாடி பழனிசாமி பேர் தான் குறிப்பிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி மாட்டுவாரான்ற ஒரு எல்லாருக்குமே ஒரு ரொம்ப வந்து இந்த கேஸில் வந்து உன்னிப்பாக கவனிக்கிறது எடப்பாடி பழனிசாமியை மென்ஷன் பண்ணி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அதுலேயுமே எடப்பாடி பழனிசாமி சிக்கல்ன்றாங்க. இன்னொன்று, எடப்பாடி மட்டும் கிடையாது, அதிமுக முக்கியமான பிரமுகரும் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது தொடர்ந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை வந்து மாற்றப்படுவாரா பாஜக மாநிலத்தில் வந்து அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ மாற்றத்துக்கான வாய்ப்பு பார்த்திங்கன்னா கம்மி தான் சொல்கிறாங்க. ஓபிஎஸ்க்கு அதிகப்படியான வந்து அதிமுகவில் திருப்பி முக்கிய பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.